இந்த சம்மர் ரொட்டீன் வந்து வீட்டில் ஒன்று சேஞ்ச் ஆகும். ரெகுலர் ரொட்டீன்லேருந்து சம்மர் ரொட்டீன். சம்மர் ரொட்டீன் வந்து உண்மையிலே டார்ச்சராக நீங்கள் பேசுனதுலேருந்து நிம்மதி நிம்மதி வார்த்தைக்கு வார்த்தைக்கு அந்த நிம்மதின்னு சொல்றீங்க.
ஆ சார் எப்படி இருக்கும் தெரியுமா சார் பதட்டம்?
அப்படி என்னதாங்க அவன் Torture பண்ணுறான்? ஆ
எந்த மாடியில இருந்து குதிக்கிறாங்களோ, நம்ம ஸ்கிரீன் டைம்ல அதிகமா இருந்தா இன்டெலிஜென்ஸ் பாதிச்சிருமேன்னு சொல்லிட்டு அங்க அனுப்புறோம். அதுக்கு இன்டெலிஜென்ஸே பாதிச்சுட்டு போகுது, இவங்க உயிரை உயிரை விட்டுருவாங்களோன்ற அந்த அளவுக்கு ஒரு ஒரு பதட்டமாவே இருக்கும் சார்.
ஏன்னா தம்பி, நீ எப்படா அந்த கிணத்துல இறங்கலாங்கிற ஒரு முடிவு எப்படா எடுத்த?
சார் நானா மாஸ்டர் மைண்டே கிடையாது சார். ஹெட்டுன்னு ஒருத்தன் இருப்பான், அவனே பிளான் போட்டு அவனே இறக்க விடுவான். நான் பக்கத்துல நின்று சும்மா வேடிக்கை தான் பார்ப்பேன்.
ஓ, இது என்னடா ஒரு பெரிய டைரக்டர் மாதிரி சொல்கிறேன். இது ஒரு மாஸ்டர் மைண்ட் இருக்காங்க சார், அவங்க வருவாங்க, அவங்க எல்லா ஐடியாவும் பண்ணி கொடுத்துருவாங்க, நான் எக்ஸிக்யூட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். வெளியில போய் கெட்டு போயிடக்கூடாதுன்னா எதை நினைச்சு பயப்படுறீங்க?
சார் எங்களுக்கு வந்து இந்த பக்கத்து வீட்டில் போகிறது, பக்கத்து வீட்டில் ஆளுங்களோட பழகுறது, இதெல்லாம் வந்துட்டு முன்னாடி காலத்தில் நாங்கள் சின்ன நாம சின்ன பசங்களாக இருக்கும்போது நம்ம பேரண்ட்ஸ்லாம் வந்துட்டு நம்மளை ஃப்ரீயாக விட்டாங்க சார். எங்கள் வீட்லேயே வந்து நாங்கள் அத்தை மாமா பக்கத்து வீட்டிலலாம் வந்து அங்கேயே சாப்பிடுவோம், அங்கேயே படுத்துருவோம். நெக்ஸ்ட் டே காலையில் வந்து உங்கள் வீட்டில் தான் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட்
அதுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டான் சார். பல்ல கடிச்சிட்டு வந்து இரு இரு என் ஃபேமிலி வந்துச்சுன்னா நான் உன்னை இதே மாதிரி வேலை வாங்குறேன். என்னது உன் ஃபேமிலியா? உன் ஃபேமிலினா யார்? அவன் ஃபேமிலினா யாருன்னு கேளுங்க சார் முத.
அம்மா கேட்குறாங்க பாரு, ஃபேமிலின்னா யாருன்னு கேட்குறாங்க, நீ சொல்லி ஆகணும்.
உன் ஃபேமிலினா யாருப்பா?
ம்,
என் ஃபேமிலி.
நீங்கள் உங்கள் தலையை திருப்புங்க. ஹேர் ஸ்டைல் இது என்னடா ரெண்டு கோடு இருக்குது,
சார் அதை கேளுங்க சார் நல்லா. அந்த கோடு அந்த கோடுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது சார். அதை கேளுங்க சார் நல்லா.
கோடுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்கா? ஆ,
சின்ன வயசுல, அதாவது அவனுக்கு ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இருக்கும் போது ரெண்டு கோடு இந்த மாதிரி போட்டுவிட்டேன். அதுலேருந்து பிடிச்சிட்டான் சார். எல்லா லீவ்லையும் கம்பல்சரியாக அந்த ரெண்டு கோட் போடுவான் சார்.
பிரச்சனை வந்து உங்ககிட்ட தான். உங்களால் போட முடியாத கூட அவன் தலையில் போட்டிருக்கிறீங்க. ஆ
சார் ஒரு டெஸ்ட்டுக்காக அதை பண்ணோம் சார். ஆனால் அது அவனுக்கு பிடிச்சிருச்சு. அந்த ஃபோட்டோ இருக்கு. எல்லா இயரும் அதை ரீக்ரியேட் மாதிரி அந்த ஃபோட்டோ வச்சுட்டே இருக்கோம் சார் நாங்கள்.
அது என்னடா தம்பி, அந்த ரெண்டு கோடில் உனக்கு என்னடா ஆசை?
அது பார்க்க நல்லா ஸ்டைலாக இருக்கு சார்.
பார்க்க ஸ்டைலாக இருக்குது.
ஆமாம்.
ஆ, இந்த சம்மர் ரொட்டீன் வந்து வீட்டில் ஒன்று சேஞ்ச் ஆகும். ரெகுலர் ரொட்டீன்லேருந்து சம்மர் ரொட்டீன். சம்மர் ரொட்டீன் வந்து உண்மையிலே டார்ச்சரா இல்லை வா?
Torture sir, torture sir, torture sir, அடிச்சு சொல்றேன் Torture.
ஐயோ, அடுத்த டாப்பிக்கை கூட சொல்ல வர மாட்டேங்கிறாங்களே.
சார் அவனுடைய டாய்ஸ் எல்லாம் எங் வீடு ஃபுல்லாக சாட்டர்டே சண்டேஸில் லீவ் விட்டாலே அந்த வீக்கெண்ட்லேயே அவன் அவ்வளோ மோசமாக வச்சுருப்பான் சார். சரி நீ எடுத்து களைச்சு களைச்சு போடுறதுக்கு நானும் அவங்க அப்பாவும் தான் திருப்பி பேக் பண்ணி பேக் பண்ணி கொண்டு வந்து வச்சிடுவோம். சரி இவன் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீயே அதெல்லாம் திருப்பி கலெக்ட் பண்ணி பேக்கெட்டில் போட்டு ஓரமா வை அப்படின்னு சொல்லி இவனை பண்ண வச்சோம் சார். அதுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டான் சார். பல்ல கடிச்சிட்டு வந்து இரு இரு என் ஃபேமிலி வந்துச்சுன்னா நான் ஒன்னே இதே மாதிரி வேலை வாங்குறேன். என்னது உன் ஃபேமிலியா? உன் ஃபேமிலினா யார்? அவன் ஃபேமிலினா யாருன்னு கேளுங்க சார் முத.
அம்மா கேட்குறாங்க பாரு, ஃபேமிலின்னா யாருன்னு கேட்குறாங்க, நீ சொல்லியாமே.
உன் ஃபேமிலினா யாருப்பா?
ம்
என் ஃபேமிலினா நான், என் ஒய்ஃபு, என் புள்ள சார்.
டேய், உன் ஃபேமிலின்னா யாராச்செல்லாம்?
நானு, என் ஒய்ஃபு, என் புள்ள சார்.
நீயும் உன் ஒய்ஃபும் உன் குழந்தை.
சார் ஸ்கூல் போயிட்டா கூட நான் நிம்மதியாக வேலைக்கு போவேன் சார். உண்மையாகவே வந்துட்டு பிள்ளை ஒரு இடத்துல சேஃபாக இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இந்த சம்மர் ஹாலிடே விட்டால் பயம் கலந்த ஒரு ஹாலிடேவாக தான் சார் எனக்கு இருக்கும். என்ன காரணம், ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் டைமில் மொபைல் அண்ட் இதை தவிர வேறு ஸ்க்ரீன் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே, ஏன்னா எங்கள் ஏரியாவில் அந்த அளவுக்கு அவன் வயசு பிள்ளைங்க இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வீடு பக்கத்தில் இருக்குன்னு அனுப்பி வைப்பேன் சார். இவன் வயசில் ஒரு பத்து கேங் இருக்கும் சார். பால் விளையாடுறன்ற பேர்ல விளையாடுவாங்க, கிணத்துக்குள்ளே போய் விழுந்துருமா சார். அந்த பாலை எடுக்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுவாங்க போல இருக்கு, கடை எடுக்க முடியாது போல இருக்கு. பக்கெட்டை வச்சு கொம்பை வச்சு ட்ரை பண்ணுவாங்க. கடைசியா என்ன தெரியுமா சார் பிளான் பண்ணியிருக்காங்க, அவன் மாதிரி ஒரு பொடி பையனை இது பண்ணி அவனை பக்கெட்டுக்குள்ளே இறக்கி பாலை கிணத்துக்குள்ள இருந்து எடுக்கலான்னு பிளான் பண்ணி எனக்கு அங்கேருந்து மெசேஜ் வருது சார். நான் வீட்டில் தூங்கிட்டு இருக்கேன், உன் பையங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒரு பையனை இறக்க போறாங்களா, பால் பாலை இறக்க எடுக்கிறதுக்காக இறக்க போறாங்களான்னு. விழுந்தடிச்சு ஓடி வந்தா ஏண்டாண்ணா நாங்க பால் விளையாண்டா அவனா விழுந்துருச்சு, எடுக்கவே முடியல, இன்னொரு பால் இல்லை, அதனால இந்த மாதிரி டேஞ்சர் சார்.
பசங்க அப்போவே மஞ்சு பால் பாய்ஸ் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நிம்மதியாக தூங்குவேன் சார். ஸ்கூல் போயிட்டு வந்து நான் ஒர்க் பண்ணுறேன், ஸ்கூல் போயிட்டு வந்து நிம்மதியாக தூங்குவேன். ஆனால் அந்த வெக்கேஷன் வந்துட்டா மட்டும் தூங்கும் போதே ஐயோ இந்த மாடியிலேருந்து அந்த மாடிக்கு அது என்ன மாதிரியான டேஞ்சர்னு தெரியாதா, இல்லை இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க, அதுவான்னு தெரியல. இங்கேக்கும் அங்கேக்கும் நாலாவது மாடி சார், பக்கத்து வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் நடுவில் அவ்வளோ பெரிய கேப் இருக்கும் சார். என்ன விதமானது விளையாட்டுனே தெரியல சார். ஒரு நாலு பேர் சேர்ந்து இங்க இருந்து அங்கே ஜம்ப் பண்ணுவாங்க. இதைத்தான் அவங்க வயசுக்கு அவங்க பண்றாங்கன்னு பார்த்தா ஒரு குட்டி பையன் இவன் செட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவனையும் சேர்த்து இறக்கி விடுவாங்க. ஏண்டா நீங்க தான் இறங்குனீங்க, ஏன்டா அவனை இறக்குன்னு கேட்டீங்க? அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான், வாட்ச் பண்ணி போய் போட்டு கொடுத்துருவான், இவனும் அந்த கிரைம்குள்ள வந்துட்டானா எங்களை போட்டு கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு அவனையும் சேர்த்து இறக்குற சார். இந்த மாதிரி டேஞ்சரான விளையாட்டுகள்.
Partner in crime.
ஆமா சார், எது செஞ்சாலும் சரி இருக்கிறவனே சேர்த்து உடஞ்சு ஏத்துக்கிறது.
ம்
அதாவது நிம்மதியா வந்து ஸ்கூல் இருந்ததுன்னா என் பிள்ளை ஸ்கூல்ல இருக்கா, அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் கிளாஸ் இருக்குன்னு சொல்லி நிம்மதியா வீட்டுக்கு வந்தா தூங்குறேன்னா ம்
இல்லை, நீங்கள் பேசுனதுலேருந்து நிம்மதி நிம்மதின்னு வார்த்தைக்கு வாருக்கு அந்த நிம்மதின்னு சொல்கிறீங்களா?
சார் எப்படி இருக்கும் தெரியுமா சார் பதட்டம்.
அப்படி என்னதாங்க அவன் Torture பண்ணுறான்? ஆ
எந்த மாடியில இருந்து குதிக்கிறாங்களோ, நம்ம ஸ்க்ரீன் டைம்ல அதிகமாக இருந்தால் இன்டெலிஜென்ஸ் பாதிச்சிருமேன்னு சொல்லிட்டு அங்கே அனுப்புறோம். அதுக்கு இன்டெலிஜென்ஸே பாதிச்சுட்டு போகுது, இவங்க உயிரை உயிரை விட்டுருவாங்களோன்ற அந்த அளவுக்கு ஒரு ஒரு பதட்டமாவே இருக்கும் சார்.
ஏடா தம்பி, நீ எப்படா அந்த கிணத்துல இறங்கலாங்கிற ஒரு முடிவை எப்படா எடுத்த?
சார் நானா மாஸ்டர் மைண்டே கிடையாது சார். ஹெட்டுன்னு ஒருத்தன் இருப்பான், அவனே பிளான் போட்டு அவனே இறக்க விடுவான். நான் பக்கத்தில் நின்று சும்மா வேடிக்கை தான் பார்ப்பேன்.
ஓ, இது என்னடா ஒரு பெரிய டைரக்டர் மாதிரி சொல்கிற? இது ஒரு மாஸ்டர் மைண்ட் இருக்காங்க சார், அவங்க வருவாங்க, அவங்க எல்லா ஐடியாவும் பண்ணி கொடுத்துருவாங்க, நான் எக்ஸிக்யூட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். அப்படி என்ன ஐடியா?
ரெண்டு பெரிய அண்ணா இருப்பாங்க, அவங்க தான் வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த பையனை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பக்கெட் எடுத்து அதில் ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை கட்டி உள்ளே இறக்கி எடுத்துட்டோம்.
இறக்கிட்டீங்களா அன்னைக்கு?
இறக்கல, அதுக்குள்ளே போட் அதுக்குள்ளே போட்டு கொடுத்துட்டாங்க யாரோ.
அதுக்குள்ளே எல்லாம் தெரிஞ்சு ஆ இறங்கியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அன்னைக்கு மொத்தமாக.
இதில் வேற வ ம்.
நீங்கள் நிம்மதி நிம்மதி சொன்னீங்களா? வீட்டில் நிம்மதி இல்லாமல் அப்படி என்ன பண்ணுறான்? இந்த மேலே ஒன்று மேட்ரு சொன்னீங்க, தாண்டி தாண்டி ஓடுறது, வேற என்ன?
ஆமாம் சார். சார் என்னன்னா அந்த ஸ்க்ரீன் தான் சார் பயமாக இருக்குது சார். ஒரே ரீல்ஸ் பார்க்குறது சார். ஃபர்ஸ்ட் அது கேம் விளையாடுவாங்க சார், அதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இப்போ ஷார்ட்ஸு ரீல்ஸ் அதை பார்த்துட்டு அதே மாதிரி வந்து இன்ஸ்பயர் ஆகி அதே மாதிரி பண்ணி இப்போ ஒரு யூடியூப் சேனல் வேறு ஆரம்பிச்சு வச்சு அது நானே Subscribe பண்ணல சார்.
இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபோனை யார் அவர் கையில் கொடுத்ததுங்க?
ம் கொடுத்ததுன்னா வேற என்ன சார், நம்ம வெளியே வேலைக்குன்னு போகிறோம், நம்ம தான் சார் கொடுத்தோம்.
கேளு கேளுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல, யார் கொடுத்தது?
நாங்கள் கொடுக்க சார், நாங்கன்னா நாங்கள் கொரோனா கொடுக்க வச்சுச்சு சார் ஃபோனை, நாங்கள் கொடுக்கவே இல்லை சார்.
நம்ம யாரை சேர்த்துக்கிறீங்க நீங்கள்?
என்னைக்கு கொ ஆமாம் ஃபோனை ஆன்லைன் சொல்லிட்டு ஃபோனை அவங்க கைக்கு போச்சு சார்.
கொரோனா ஃபோனை கொடுக்க வச்சதா? ஏங்க கொரோனா வியாதியை கொடுத்துச்சு, நீங்கள் வெளியில் போகல.
பேண்டமிக் டைம்ல இந்த ஆன்லைன் கிளாஸ் இந்த ஆ ஆமாம் போகலை, வீட்டில் தான் இருந்தோம்.
இல்லை எனக்கு பதில் சொல்லுங்கள், நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகல, நீங்களும் கொரோனா வீட்டில் தானே இருந்தீங்க. அப்புறம் அவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம், இல்லை அவனுக்கு மற்ற விஷயம் சொல்லி கொடுத்துருக்கலாம். ஸ்மார்ட் ஃபோனை கையில் கொடுத்துட்டு ஸ்மார்ட்டாக பதில் சொல்லக்கூடாது நீங்கள்.
யார் சார் கையில கொடுக்குறா சார்? நம்ம இப்படி கையில வச்சிருந்தா நம்ம எப்படி நம்மளை அறியாம அந்த ஃபோன் ஏன் இங்கே தான் வச்சேன் காணாம போச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு சார்.
ஆ
கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் கையில இருக்கும் சார். அது எப்படி நம்ம வந்துட்டு கண்ணை கட்டி காட்டுல விட்டுட்டு எடுத்துட்டு போவாங்களே தெரியல சார். வெளியே விட்டா கெட்ட விஷயங்களை தெரிஞ்சுட்டு வரானோன்னு பயமா இருக்கு சார். உள்ள வச்சா எப்படி வீட்டு ஃபுல்லா மொபைல்ஸ் ஸ்கிரீன்ஸா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சரியான ஒரு டாபிக் இது. நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன் பேரண்ட்ஸ் கிட்ட. வெளியே போனால் என் பையன் கெட்டு போயிடுவான், அது சம்மர் வெக்கேஷனில் ஃப்ரெண்ட்ஸோட போயோ இல்லை புது பழக்க வழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகிடக்கூடாதுன்னு எல்லா பேரண்ட்ஸுக்குமே ஒரு பயம் இருக்கும் இல்லையா? இந்த வெளியில் போய் கெட்டு போயிடக்கூடாதுன்னா எதை நினச்சி பயப்படுறீங்க?
சார் எங்களுக்கு வந்து இந்த பக்கத்து வீட்டில் போகிறது, பக்கத்து வீட்டில் ஆளுங்களோட பழகுறது, இதெல்லாம் வந்துட்டு முன்னாடி காலத்தில் நாங்கள் சின்ன நாம சின்ன பசங்களாக இருக்கும்போது நம்ம பேரண்ட்ஸ்லாம் வந்துட்டு நம்மளை ஃப்ரீயாக விட்டாங்க சார்.
ம்
எங்கள் வீட்லேயே வந்து நாங்கள் அத்தை மாமா பக்கத்து வீட்டிலலாம் வந்து அங்கேயே சாப்பிடுவோம், அங்கேயே படுத்துருவோம். நெக்ஸ்ட் டே காலையில் வந்து உங்கள் வீட்டில் தான் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட் இப்போ வந்து நம்ம குழந்தைங்கள அந்த மாதிரி விடுற மாதிரியே இல்லைங்க சார். யாரையுமே நம்ப முடியலைங்க சார்.
ஏன் நம்ப முடியல? பசங்களை இப்போ பக்கத்து வீட்டில எல்லாம் நீங்கள் தங்க விடுறீங்களா? முன்னாடி அனுமதிக்கிறீங்களா?
இல்லைங்க சார், நாங்கள் முன்னாடியே அனுப அனு அனுமதிக்கல சார், இப்போவுமே அனுமதி அனுமதிக்கல. இப்போ என் பையனுக்கு வந்து சார் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு எங்கேயும் அனுப்புறது இல்லைங்க சார்.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் மட்டுமா, சொந்தக்காரவங்க வீட்லேயும் அனுமதிக்கிறது இல்லையா?
இப்போ சம்மர் வெக்கேஷன் வந்திருக்கு, நாங்கள் அம்மா வீட்டுக்குமே அனுப்பலைங்க சார்.
சொந்தக்காரங்க வீட்டில்,
இப்போ அம்மா வீட்டுக்குமே அனுப்பலைங்க சார்.
அம்மா வீட்டுக்குமே அனுப்ப மாட்டீங்க. ஏன், என்ன காரணம்?
இதுதான் சார் பயமாக இருக்குது. குழந்தைங்க வந்து முன்னாடி மாதிரி கிடையாதுங்க சார். இப்போ வந்து ரொம்ப சுட்டித்தனமாக இருக்காங்க. இப்போ என் வீட்லேயே என் பையன் என்ன பண்ணுறான்னா, நான் வந்து ஒர்க்
இல்லை, நான் என் கேள்வி என்னன்னு சரியாக புரிஞ்சுக்கிறேன். அதாவது பயங்கிறது வந்து குழந்தைங்க மேலே இருக்க பயமா, இந்த சமூகத்தின் மேலே இருக்க பயமா?
சார் சமூகத்தின் மேலே இருக்கிற பயம், சமூகத்தின் மேலே இருக்கிற பயம் சார். இப்போ வந்துட்டு நமக்கே நிறைய ஸ்டோரிஸ் தெரியும், குழந்தைங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு தெரியாத ஆண் குழந்தைங்களுக்குமே சேஃப்டி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் சார். இப்போ வந்துட்டு வெளியில் பக்கத்து வீட்டுக்கு கூட நாங்கள் போக விடலன்னா ஒரு பயமாக இருக்குது சார். அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகிடுறாங்களா, இவனுக்கு கேமே ஆட தெரியாதுங்க சார், பக்கத்து வீட்டில் போய் கேம் கற்றுன்னு வந்துட்டுருக்கான் சார். இப்போ கேம் கற்றுட்டு வந்துட்டு பாஸ்வேர்ட் பாஸ்வேர்டு நான் ஃபோனில் வந்து போட்டு வச்சுட்டு இருக்கேன் சார்.
நல்லது கெட்டது அப்படி தானே கற்றுக்க முடியும்.
அவனுக்கு தெரியாது, அவங்க கிட்ட சொன்னான். அவன் என்ன பண்ணுற மாதிரி பண்ணுறான் சார், அந்த பாஸ்வேர்டு இல்லாமையே கேம் வந்து ஆக்சஸ் பண்ணலாம் சார். அந்த கேம் வந்து மூன்றரை வயசு குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறான் சார், இப்படி ஆடுன்னு சொல்லிட்டு. அது வந்து என்னன்னா அந்த மூன்றரை வயசு குழந்தை என்ன எதிரியாக பார்க்குது. ஓ அம்மா பாஸ்வேர்ட் போட்டு கொடுத்துட்டாங்க, நீ வந்து அண்ணா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் ரெண்டு பேர் பாஸ்வேர்ட் போட்டு வச்சுறீங்க ஃபோனுக்கு, எனக்கு உங்களை பிடிக்காது.
ம்
அப்போ ரீல்ஸ் பார்க்கணுமா சார்? அவன் சின்னவன் என்னை வந்து எதிரியாக பார்க்குறான் சார். அவங்க அப்பா ஒம்பது மணிக்கு வராங்க சார். ஒன்பது மணிக்கு அவங்க அப்பா வந்து ஃபோன் கொடுக்குற வரைக்கும் அந்த ஃபோன் வாங்கிட்டா ஹாப்பி ஆகிடுறான். என்னை பார்த்துட்டு என்னை ஒரு கேவலமாக ஒரு பார்வை பார்த்துட்டு போகிறான் சார். அப்பா வந்து ஃபோன் கொடுத்துட்டாங்க, நீ எனக்கு அந்த ஃபோன் கூட தரல. இது எல்லாமே வந்து சோஷியல் மீடியாவோட தாக்கம் தான் சார் குழந்தைங்களை ஏற்படுத்துது. நான் வந்து லேப்டாப் வந்து அவனுக்கு படிக்க வாங்கி கொடுத்தேன்.
ஆ
எப்போ? கோவிட் டைமில். கோவிட் முடிஞ்சது, எல்லாமே முடிஞ்சது. ஏன் சார் குழந்தைங்க இன்னமும் அந்த ஃபோனு லேப்டாப் இது இருக்காங்க? நாம ஏன் சார் அதை இன்னமும் கொடுத்துட்ருக்கோம்?
லேப்டாப்பு ஃபோன் இருக்குல்ல, நீ பொழுதுன்னைக்கு யூஸ் பண்ணுறேங்கிறாங்க உங்கள் அம்மா. நீ போய் கடையில் வாங்கிட்டு வந்தியா இல்லை அம்மா வீட்டில் வாங்கி வச்சு யூஸ் பண்ணாங்களா?
இல்லை இல்லை, அம்மா தான் ஒரு நாள் எடுத்து கொடுத்தாங்க.
பாருங்க பிரச்சனை இங்கே இருக்கு.
சார் கிளாஸுக்கு தான் சார் எடுத்து கொடுத்தோம். நாங்கள் கண்டிப்பாக கிளாஸுக்கு தான் எடுத்து கொடுத்தோம்.
ஆ.
ஆனால் இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சதுங்க சார். குழந்தைங்க கையிலேருந்து எங்களால் ஃபோன் ஆகட்டும் லேப்டாப் ஆகட்டும் எதுவுமே வாங்க முடியல சார்.